உடைச்சிட்டாரு.
நாளைக்கு போய் நைஸாக தள்ளி விட்டுருவோம் கடையில். எப்படி எப்படி இப்போ சொல்லி தள்ளி விட போகிறேன்னா, அகில் ராஜா வந்தார், பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன் அவர்.
ம். ம். ம்.
கொசு அடிக்கிறேன்னு பேட் அடித்தார் பாலத்துக்கு, ஒஞ்சி போச்சு பின்னு அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம்.
ஹாய் பிகே. எல்லாரும் நல்லா இருக்காங்க ராம். நீங்க எப்படி இருக்கீங்க? ரோஹித் ஹாய். வாங்க, மூலிகை தேடல் தேடி வந்துட்டீங்களா? வாங்க. எப்படி இருக்கீங்க?
மூலிகை தேடல் தேடிக்கினே இருக்கு போங்க.
சாப்பிட்டீங்களா? பவன் பவன் ஹாய் பவன்.
பவனா பவன் கல்யாணம்.
தெரியாதுப்பா, தெலுங்குல கமெண்ட் பண்ணால் எனக்கு தெரியாதுப்பா. பாருங்க, மாம்ஸ் கேட்குறாரு, பவனா பவன் கல்யாணான்னு கேட்குறாரு. யார் சொல்லுங்க?
ఏమిరా బాబు ఎక్కడ్రా ఉన్నావు?
ఎక్కడ్రా ఉన్నావో ఎక్కడ్రా ఉన్నావో. జగన్ హాయ్ జగన్. ఫ్రమ్ అక్క చెన్నై పనిங்க.
అందరూ మనవాడే జగపతి బాబు.
అందరా? సరే అండి. అవునండి, సరే అండి.
இந்த அகிலுக்கு தெலுங்கு, கன்னடா, மலையாளம் எல்லாத்தையும் பூந்து விளையாடுவாரு.
மாம்ஸ் நல்லா இருக்கா? டாடி ஒரு ஹாய் சொல்லு மூலிகை தேடலுக்கு.
ஹாய் தேடல், எப்படி இருக்கீங்க?
ஆ.
சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுது?
என்ன ஒரே குஷியோ அகில் கேட்குறாங்க.
அதுக்கு காரணம் நான் ஹேர் கலர் போட்டிருக்கேன், நல்லா இருக்கா?
உன்னதான் ஹாய். கேட்டியா அகில் ஹேர் கலர் நல்லா இருக்கான்னு கேட்குறாரு. கேட்டியா? கமெண்டே சொல்லியாம் பாரு நீ. மாம்சுக்கு ஒரே வருத்தம்.
யாரு தேடலா?
நீ இல்லை இல்லை இல்லை, அகில சொல்கிறேன். நீ கேட்டதுக்கு நான் நல்லா இருக்கேன் மாம்சு. பிகேக்கும் ஹாய் சொல்கிற, பவீனுக்கும்.
பவீன் வா பவீன், சாப்பிட்டியா? என்னதான் பண்ற?
அந்த பவீன் இல்லை, பவன் யாரோ சொல்கிறாங்க.
ஆ பவனா?
யார் புதுசாக இருக்காங்க.
ஓகே ஓகே, பவன் கல்யாண்.
சாப்பிட்டாச்சுங்க. உங்கள் நேம் தெரில, ஃபுல்லாக தெலுங்கில் வச்சுருக்கீங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
పేరు చెప్పండి బాబు, మీ పేరేంటి?
అవునండి தெலுங்கு. டாடி அடுப்பில் எதுவும் வச்சுட்டு வரலையே பாபு.
எதுவும் வைக்கலாமா?
சரி பாபு. ஹாய். சென்னையா? சென்னை வீட்டில் இருக்கேங்க.
அகிலாண்டா.
என்ன மாம்சே தலையில் கருமம் ஸ்னேக் பாப் மாதிரி வச்சுருக்கேன். வடிவேல் கிட்ட.
என்ன அகிலாண்டா இப்படி சொல்லிட்ட?
ஆ.
நல்லா தானே மாமா சொன்னேன். லக்கி அவங்க பேர் daddy.
Lucky.
Lucky lucky.
Lucky Kela Paya lucky.
Whatever நம்ம சிஸ்டர் சொல்லிட்டு வேண்டியதுதான்.
ஓகே.
ம். உங்கள் name Lucky. Okay. Kerala. Hi Surya Kerala, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நீங்க வெறும் சூர்யாவா? இல்ல ஆக்டர் சூர்யாவா? சொல்லுங்க சாமி, சொல்லுங்க. நீங்க வெறும் லக்கியா?
ஓ, நீங்களும் தெலுங்கு. மாம்ச டாடி, மாம்ச நாய் சேகர் ஹேர் ஸ்டைல் வைக்கணுமா? நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர். ஓ, அந்த கெட்டப்பா காதில் கம்மன் சுடிதாரு தெரியல டாடி. நாய் சேகர் அந்த கெட்டப்பில் அகில் பார்க்க ஆசைப்பட்றேன்.
ம். வக்கீலுக்கு மாட்டி விட்டுறணும் மூக்குலையும் காதுலையும் கம்மலை.
ஹாய், வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம். வரவங்க அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. 100வது லைக் யார் போடுறீங்கன்னு பார்க்கலாம். Thank you. மேலே 3 டாட் இருக்கும், டச் பண்ணி லைக் போட்டுருங்க. அதுக்கு பக்கத்தில் நம்மளுடைய ஐடியை ஃபாலோ பண்ணுறதுக்கு பட்டன் இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைவ் போட்டால் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷார்ட்ஸ் போட்டால் லைக் போடுங்க. முதல்ல லைவுக்கு லைக்கு போட்டுருங்க, நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும்.